இந்த Keratin Treatment நம்ம முடியை பட்டு போல மென்மையா ஒரு தடவையிலேயே மாத்தும். முந்தின நாள் இரவு மிச்சமான சாதத்துல தண்ணி ஊத்தி ஒரு நாள் இரவு முழுவதும் புளிக்க விடுங்க. அடுத்த நாள் காலையில 3 டீஸ்பூன் ஆளி விதை கூட 1.5 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. தீய மிதமா வச்சுக்குங்க. ஜெல் ஆனதுக்கு அப்புறம் அடுப்புல இருந்து இறக்கிக்குங்க. ஒரு மஸ்லின் துணியில ஊத்தி பிழிஞ்சிங்கன்னா ஸ்மூத்தான ஆளி விதை ஜெல் நமக்கு கிடைக்கும். ஆளி விதை ஜெல்ல நேத்து தண்ணி ஊத்தி வச்ச பழைய சாதத்துல சேர்த்துக்குங்க. கூட 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கடைசியா ஒரு வைட்டமின் இ கேப்சியூல்குள்ள இருக்கிற எண்ணெயை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சிக்குங்க. யூஸ் பண்றதுக்கு இதை எடுத்து தலைமுடி ஏகமா அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற விட்டு எப்பவும் போல ஷாம்பு அண்ட் கண்டிஷன் பண்ணீங்கன்னா முடி பட்டு போல பளபளக்கும்.